சொந்த அம்மா அப்பாவையே திருடுகின்ற ஒரு கூட்டமாய் இருக்கின்றது. இன்றைக்கு இது சில வீடுகளிலே காணப்படக்கூடிய ஒரு காட்சியாக இருக்கின்றது. பிரியமானவர்களே, கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இன்றைக்கான நீதிமொழி வசனம் இருபத்தி எட்டாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம். தன் தகப்பனையும் தன் தாயையும் கொள்ளையிட்டு அது துரோகம் அல்ல என்பவன் பால் கடிக்கிற மனுஷனுக்கு தோழன். வசனம் இருபத்தி ஐந்திலே, பெரு நெஞ்சன் வழக்கை கொள்ளுகிறான், கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான். கர்த்தரை தன் நம்பிக்கையாய் வைத்திருக்கிறவன், கர்த்தரையே நம்புகிறவன் செழிப்பான் என்று இந்த காலையிலே இந்த God morning மூலமாக கர்த்தர் உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கின்றார். பிரியமானவர்களே, நம்முடைய நம்பிக்கை கர்த்தரை கர்த்தரை மாத்திரம் சார்ந்திருக்க வேண்டும். ஆனா அதற்கு முன்பதான வசனத்திலே பார்க்கும்பொழுது பொருளாசை எல்லா தீங்குக்கும் விளைவாக இருக்கின்றது. அதாவது கண்களின் நிச்சயம் சரி, அது மாம்சத்தின் நிச்சயமாக இருக்கின்றது. யார பாருங்க, சொந்த அம்மா அப்பா கொள்ளையிடுறாங்களா, சொந்த அம்மா அப்பாவையே திருடுகின்ற ஒரு கூட்டமாய் இருக்கின்றது. இன்றைக்கு இது சில வீடுகளிலே காணப்படக்கூடிய ஒரு காட்சியாக இருக்கின்றது. பிரியமானவர்களே, மிகவும் மன வருத்தத்தோடு சொல்லுகிறேன். எனக்கு தெரிந்த ஒரு சில குடும்பங்களிலே அப்படியே அப்பாவை ஏமாத்தி அந்த வில்லுல சைன் வாங்கிடுறாங்க. சைன் வாங்கிட்டு மூன்று பிள்ளைகள், அதுல ரெண்டு பிள்ளைகள் அதுல பங்கு போட்டு ஒரு பிள்ளைய துரத்தி விட்டுறாங்க. அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. அதே போலதான் ஒரு அம்மாவை, வயது சென்று வயது முதிர்ந்த ஒரு அம்மாவை எல்லாம் நான் கொடுத்துடுறேம்மா, நல்லா பங்கு கொடுத்துடுறேன் அப்படின்னு சொல்லி ஏமாற்றுகிற, அம்மாவை ஏமாற்றுகிற ரெண்டு சகோதரிகள் அண்ணன்மாரை, கூட பிறந்த தம்பிய துரத்தி விடுற கூடிய ஒரு காட்சி. இக்கட்டிலே இருக்கக்கூடிய அந்த தம்பியை குறித்து ஒரு கவலை கூட இல்லை. இல்ல அந்த மற்றொரு வீட்டுல பார்க்கும்போது இக்கட்டில இருக்கக்கூடிய அந்த தன்னுடைய சொந்த சகோதரியை குறித்து கவலைப்படவில்லை. சொந்த அப்பா அம்மாவை ஏமாற்றுகின்ற கூட்டத்திலே மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். பிரியமானவர்களே, இன்றைக்கு உங்களுடைய நிலைமை எப்படியாக இருக்கின்றது என்று சிந்தித்து பார்க்க கடவுள் நம்மை அழைக்கின்றார். இந்த வருடத்தின் கடைசி நாட்களுக்குள்ளாக கடவுள் நம்மை கொண்டு வந்து சேர்த்திருக்கின்றார். இந்த நாட்களிலே பாருங்க, கர்த்தர் எவ்வளவாய் நம்மோடு கூட பேசுகிறார் என்று சொல்லி தன் சொந்த தகப்பனையும் தன் தாயையும் கொள்ளையிட்டு அது துரோகம் அல்ல என்று சொல்லுவாங்களாம். அது கூட பாருங்க, அவங்க செஞ்ச தப்ப உணராம தன் பாவத்தை அறிக்கை செய்யாம அது துரோகம் அல்ல என்று சொல்லுகின்றவன் பால் கடிப்புக்கு பால் கடிக்கிற மனுஷன் மனுஷனுக்கு தோழன் என்று சொல்லப்படுகின்றது. அப்படிப்பட்ட ஒரு நிலைமையிலே நாம இருக்கக்கூடாது. கர்த்தரை நம்புகிறவன் செழிப்பான். பிரியமானவர்களே, அங்கே செழிப்பு இருக்கிறத போல தோன்றும், ஆனா சடுதியிலே அதை அத்தனையும் கர்த்தர் பிடுங்கி போடுவார். நீங்க இன்றைக்கு ஏமாற்றப்பட்டவர்களாய் இதை கேட்டுக்கொண்டு இருப்பீர்களே, ஆனால் கர்த்தரை நம்பி ஜீவிப்போம். கவலை கஷ்டங்கள் தீர்ந்திடும், கைவிடா காத்திடும் பரமன் அவர். அப்படியாய் நாம் செழித்து விளங்க கர்த்தர் நம்மை கைவிடாமல் காப்பார். கர்த்தருடைய சித்தத்திற்கு நம்மை தாழ்த்தி ஒப்பு கொடுப்போம். அன்பின் பரலோக பிதாவே, என்ன என்னோடு கூட இணைந்து இந்த காட் மார்னிங்கை கேட்டுக்கொண்டு இருக்கின்றவர்கள் மன கிளேசத்தோடு கூட கர்த்தாவே நாங்கள் கைவிடப்பட்டு இருக்கின்றோம், ஏமாற்றப்பட்டு இருக்கின்றோம் என்ற சூழ்நிலையில உட்கார்ந்து கேட்டுக்கொண்டு இருப்பார்களே, ஆனால் அவர்களை மன்னிங்க ஆண்டவரே, அவர்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க, அவர்கள் செழித்து விளங்க ஆண்டவரே விடுதலையாக்கி காத்துக் கொள்ளும்படியாக இயேசுவின் மூலம் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.